இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்று மீண்டும் நமது இதய நிபுணர் சொக்கலிங்கம் அவர்களை பற்றி தான் பேசப் போகிறோம். நேற்று இரவு ரொம்ப பயந்து போய் நான், என் மனைவி, என் அண்ணனுடைய மகன் பரத் 3 பேரும் அவரிடம் சந்திக்கிறேன். ஏன்னா எனக்கு 2 நாளாக நெஞ்சு வலி மீண்டும் இசிஜி எடுத்தார். அப்புறம் எடுத்து அவர் பேசிய உரைகளைத்தான் இன்றைய பதிவு அனைவருக்குமே. உனக்கு ஆழ் மனம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கும் வெளி மனசோடு தான் வாழறோம். அந்த ஆழ் மனதுக்கிட்ட போய், டே என்ன சீன் போடுற இதயம், ரொம்ப சீன் போடுறான் இவன், வலிக்குது அது இதுன்ட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு போட்டோம். என்ன நான் நல்லா இருக்கேன், நான் ஆனந்தமாக இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு 10 படம் வேலைக்கு போவேன், 10 படம் டைரக்ட் பண்ணுவேன், என் கதைகள்லாம் படமாக்குவேன், இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட சில நாடுகளையெல்லாம் சுற்றி பார்ப்பேன். நான் திவ்யானந்தைக்காக ஆசீர்வதிக்கப்பட்டு பூமியில் வந்த ஒரு அபூர்வ பிறவி. என்னால் நிறைய இதயங்கள், நிறைய மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய Pulivaruthu GV Kumar. இப்படி அந்த ஆழ் மனதில் போய் பதிய வையே, உற்சாகத்தை கொண்டு போய் பதிய வையே, ஆனந்த நிலையை கொண்டு பதிய வையே, நோயை கண்டு பயப்படாத. நோயோட விளைவு 50% அதுக்கு முக்கியத்துவம் கொடு, 50% கூட தராத. தெரிஞ்சு போச்சு, ரிப்போர்ட் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ அந்த மாத்திரையும் அந்த நோயும் பார்த்துக்கோ பிரச்சனையை. நீ எண்ணங்களின் மூலமாக உன்னுடைய ஆழ் மனசு எண்ணம், மேல் மனசு எண்ணம் இல்லை, ஆழ்மனதின் எண்ணங்களின் மூலமாக உன்னை கொண்டு வா. நீ கொண்டு வரும் பொழுது இந்த நோய் சத்தியமாக அடங்கிவிடும். இது என்னுடைய அனுபவம். என்னுடைய வயது 85, ஆழ்மனதுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது என்று என்னை சொல்லி அனுப்புனார். பாருங்க, ஒரு வார்த்தை வாழ்க்கையை பலமாக்கும். இறந்துடுவேன்ற பயம் கிடையாது எனக்கு. இந்த நெஞ்சு வலியினால் என் மனைவியோட எதிர்காலம் என்ன ஆகுங்கிற பயம்தான் அதிகம். இவ்வளோ பயத்தோடு போன என்ன இந்த வார்த்தைகள் மூலம் தெம்பூட்டி அனுப்புனார். மறுபடியும் இந்த வார்த்தை, இந்த மாத்திரை தான் உனக்கு தீர்வு, புதுசாக வரணும், நோ ரெமடி, இந்த வார்த்தைகளை சாப்பாடு கன்சியூ பண்ணு, மறந்துடாத மறந்துடாத, ஆழ் மனசை சந்தோஷமாக கொண்டு போ அப்படின்னாரு. காலையில் இருந்து எந்திரிச்சு முதல் வீடியோவாக இந்த வீடியோ மூலமாக பேசி என் சந்தோஷத்தை துவக்க நாளாக துவங்குறேன். சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இந்த வார்த்தைகளை எல்லாம் நாமும் நம்பணும். ஃபஸ்ட்டு ஆழ்மனம் நம்பணும். ஆழ்மனதுக்குள்ளே நம்ம நம்ப வைக்கணும், பதிய வைக்கணும். பதிய வைப்போமா? நான் பதிய வைப்பதற்காக இந்த வீடியோவில் உங்களோடு பேசி.